தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க துலாம் ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதா இந்த துலாம் ராசிக்காரர்களை வழிநட வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் இருக்கும் அதையும் கொடுத்து வையுங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அத பத்தி இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பு நேயர்களே எல்லாரும் நலமாக இருக்கீங்களா ஏமா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாங்கள் இந்த உலக வாழ்றதே பெரிய விஷயம் நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் புரியுதுங்க நிச்சயமா நீங்க சந்தோஷமா வாழ காணாம போக போகுது இது வரைக்கும் இருள் நிறைந்து கிடந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாத அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது உங்களுடைய மனசுல சந்தோஷம் ஏற்பட போகுது குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க உங்களை வேண்டான்னு தள்ளிட்டு போன உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வர போறாங்க நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க வீடு வாங்க போறீங்க உங்க வாழ்க்கையே அருமையா மாற போகுதுங்க உங்களுடைய நுண்ணறிவாலும் சாமர்த்தியமான பேச்சாலும் நாடி வருவோருக்கு இயன்ற உதவிகளை செய்வதில் நீங்க இருப்பீங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சி பலவிதமான நன்மைகளை அள்ளித்தர போகுதுங்க இதுவரை பல விஷயங்கள்ல இருந்த நீங்க ஒதுங்கி இருப்பீங்க இனி வர போறீங்க எங்கு போனாலும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்க போகுது வராது அப்படின்னு நினைச்சிருந்த பணம் எல்லாம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க தந்தையாருடன் இருந்த மன கசப்பு நீங்க போகுது தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க குடும்பத்துல பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் ஒன்று சேர போறாங்க அதிகரிக்க போகுது எதிர்ப்புகள் விலக போகுது கோர்ட் வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது இதுவரை வாடகை வீட்டுல இருப்போர் சொந்த வீட்டுல குடியேறும் வாய்ப்பு உண்டாக போகுது மகனுக்கு தள்ளி போய் கொண்டிருந்த திருமணம் இப்ப கூடி வரப்போகுது மகளுக்கு நல்ல வரன் அமைய போகுதுங்க வீடு கட்ட கேட்டு இருந்தவங்க வங்கிக் கடன் கிடைக்க போகுதுங்க வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்க போகுதுங்க உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கப் போகுது ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்க போகுது தொற்று தோற்ற பொழிவு கூட போகுது தயக்கம் தடுமாற்றம் எல்லாமே நீங்க போகுது கையில பணம் புரள போகுது வருங்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு சேமிக்க தொடங்க போறீங்க குடும்பத்துல கலகலப்பான சூழல் ஏற்பட போகுதுங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது கணவன் மனைவிக்குள்ள மனம் விட்டு பேச போறீங்க எதிர்பார்க்காத வகையில் பண வரவு வரப்போகுது பலருக்கு நகை ஆபரணங்கள் போகுது செய்யற தொழிலிருந்து வந்த கடின நிலைகள் மாறப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த மாதம் குருபெயர்ச்சின் மூலமாக நிறைவேற போகுதுங்க துலாம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தன வாக்கு குடும்ப சந்திர பகவான் இருக்காருங்க பஞ்சம சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க பாக்கிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு லாப சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க அயன சயன போக செவ்வாய் பகவான் இருக்காருங்க இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க இந்த உலகத்தை யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மன கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதான் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த கோடீஸ்வரன் அப்பேர்ப்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு இதுக்கெல்லாம் துள்ளி கூட இடம் கிடையாதுங்க இது வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க நம்மளுடைய துலாம் நாசிக்காரங்க நீதி நேர்மை தர்மம் போன்றவற்றை உயர்த்தி பிடிப்பாங்க சுக்கிரன் அதிபதியா இருந்தாலும் வாழ்க்கையில சுக போகங்களை அனுபவிப்பதில் தடைகள் இருக்க லாங்க நுண்ணறிவு பேச்சில் சாதுரியம் இவங்க மற்றவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வாங்க கஷ்ட நஷ்டங்களை தாங்கி மற்றவர்களை சீரும் சிறப்போடும் வாழ வைப்பாங்க தங்களை குறைவா மதிப்பீடும் இவங்க நேர்மையானவர்களாகவும் கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆவதால துலாம் ராசிக்காரங்களுக்கு துன்பங்கள் நீங்கி துணிச்சலுடன் பல விஷயங்களை சாதிக்க வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க குருவின் உச்ச வீடு புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீட்டுக்கு செல்லும் பெண்ணின் மகிழ்ச்சியை போன்றதுங்க இந்த பயிற்சியால குடும்பத்துல ஒற்றுமை திருமண வாய்ப்பு கணவன் மனைவிக்கிடையே அன்பு குழந்தை பாக்கியம் எல்லாமே உண்டாகும் உயர்வு அரசு உதவி எல்லாம் கிடைக்கும் தனியார் துறையில புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் மேல் அதிகாரிகள் உழைப்பை மதித்து பாராட்டுவாங்க தொழில் செய்யறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள் கிடைப்பாங்க வியாபாரத்துல தடைகள் நீங்கி வளர்ச்சி ஏற்பட போகுது பண வரவு அதிகரித்து பழைய கடன்களை அடைக்க வாய்ப்புகள் கிடைக்கும் நிலம் வீடு வண்டி வாகனம் போன்ற சொத்துக்கள் சேரும் முதலீடுகள் மூலம் லாபம் பெருகும் வெளிநாட்டில் வேலை கல்வி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்கள் பெற்று உயர்கல்வியில வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும் ஆரோக்கியம் மேம்படும் மன அழுத்தம் குறையும் ஆண்களுக்கு வேலையில பதவி உயர்வு பெண்களுக்கு திருமண வாய்ப்பு குழந்தை பாக்கியம் எல்லாமே உண்டாகுங்க குடும்பத்துல அங்கீகாரம் கிடைக்கும் மகிழ்ச்சியான சூழல் நிலவும் சுக்கிரனும் குருவும் இணைந்து நல்ல பலன் தரப்போறாங்க விவசாயிகள் தொழில் அதிபர்கள் அரசியல்வாதிகள் உத்தியோகத்தில் இருக்கவங்க மாணவர்கள் என அனைவருக்கும் இந்த குரு பயிற்சி சாதகமான பலன்களை தரப்போகுதுங்க வியாழக்கிழமைகள்ல அசைவ உணவு சாப்பிடுறத நீங்க தவிர்க்கணுங்க விரதம் இருந்து மஞ்சள் நிற ஆடை அணியுங்க விஷ்ணு பகவானையும் குரு பகவானையும் வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துள்ளி கூட இடம் கிடையாதுங்க துலாம் ராசிக்காரர்களே குரு பகவான் துலாம் ராசிக்கு பொற்காலத்தை வாழ்க்கையே ஒளிமயமா ஆக நல்ல மனசுக்கும் வெற்றி கிடைக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே போகுதுங்க வியாபாரிகளுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளே பெரிய முதலீடுகளை போட்டு போட்டியாளர்களை திகைக்க செய்ய போறீங்க அனுபவசாலிகளை பணியில் அமர்த்த வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது வியாபாரத்தில் உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது உத்தியோகத்தை நட்பு பாராட்ட போறாங்க மேல் அதிகாரிகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் தரப்போறாங்க யாரை பற்றியும் தலைமை இடத்துல புகார் கூறி கொண்டிருக்க வேண்டாம் உங்க வேலையை மட்டும் பொறுமையா பண்ணிட்டு இருந்தா போதும் கணினி துறையினருக்கு அயல் வாய்ப்புகள் தேடி வரப்போகுது சிலருக்கு புது சலுகை சலுகைகள் போகுது கலைஞர்களுக்கு பெரிய நிறுவனத்திலிருந்து வாய்ப்புகள் தேடி வர போகுது அரசு சார்பில் விருதுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இந்த குரு பயிற்சி எல்லா வகையிலுமே வெற்றியையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு அள்ளி தரக்கூடியதா இருக்க போகுதுங்க மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனதோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறணுங்க உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க அதை நோக்கி பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றதே கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய இருக்காங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார் உங்களுக்காக நீங்க வாழணும் தான் படைச்சிருக்கார் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும் இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசை எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல் நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனை நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல் நல பிரச்சனை மனப்பிரச்சனை பண பிரச்சனை எல்லாம் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க நீங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் சரிங்க ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க நீங்க எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்துல நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணும்ங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கள அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க குல தெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நினைக்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குல தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வ வழிபாடு குளம் காக்கும் குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்ற இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னா தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லைங்க அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும்ங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும்ங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க அடுத்ததா நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் எடுத்த காரியங்கள்ல சாதகமான போக்கு காணப்பட போகுதுங்க மங்கள நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்பட போகுது வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய சூழல் வரப்போகுதுங்க பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர போறாங்க குடும்பத்துல சுப காரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுது உங்க வாழ்க்கையே அழகா போகுதுங்க அடுத்ததான் நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் மன அமைதி கிடைக்கப்போகுது காதிய தடை விலக போகுது உங்களுடைய விருப்பங்கள் கைகூட போகுது மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்க போகுது பயன் தரும் காரியங்களில் ஈடுபட போறீங்க எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப் போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததான் நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பெற போறீங்க எதிர்பாலினத்தவரால காரிய அனுகூலம் ஏற்படும் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லதுங்க தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும் புதிய ஆர்டர்கள் வந்து சேரும் பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் ஆர்வம் காட்ட போறீங்க உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டங்கள் தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறம் வெளிர் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை முல்லை உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போய் போயிருங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்